இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை தனலக்ஷ்மி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பதினேழு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு இரநூத்தி ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த எழுநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு, சரிங்களா, ஏழு நாலு அஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நாலாம் நம்பர் சொல்லியிருந்தோம், ஏழு அஞ்சு. சரிங்களா? போர்டு மட்டும்தான் மாறி உட்காந்துருக்கு, ஏவும் சியும் மட்டும்தான் மாறி உட்காந்துருக்கு. இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் நம்ம இங்கேயும் மேட்ச் பண்ணியிருக்கோம், பார்த்தா தெரியும். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு கொடு வந்திருக்கு. சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஏழு ஏழுமே கொடுத்துருக்கோம், அஞ்சு அஞ்சுமே கொடுத்துருக்கோம். ஸோ இது மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. எப்பவுமே டபுள்ஸ் கொடுத்தா மிக்ஸ் பண்ணி வரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்திருக்கு. இது பாருங்கள், கடைசியாக கூட நான் கரெக்ஷன் பண்ணேன் நான் இது. சரிங்களா? ஏழாம் நம்பர் அஞ்சு அஞ்சு கொடுத்துட்டேங்க. ஸோ அதனால் ஒரு ஏழாம் நம்பர் வச்சு பண்ணுங்கன்னு ஒரு ஏழு அஞ்சு நமக்கு பாஸ் ஆகிருக்கு. நாலு அஞ்சுக்கு பவரில் தான் போயிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இங்கே வந்து சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி மூணு போர்டுமே பாஸ் பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர்டு வந்திருக்கு. இதை வச்சு தான் நம்ம ஆல் போர்டுமே சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினஞ்சு கொடுத்துருப்போம், எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு கொடுத்துருப்போம். சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு எழுநூற்றி பதினஞ்சு எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். அதேமாரி ஜீரோ நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம், ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருந்தது. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? அன்பான வேண்டுகோளை தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க.
அதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டு அப்படியே நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல ஒரு guessing, இன்னும் கொஞ்சம் ச நிறையா guessing வந்து இன்னும் நிறையா ஃபார்முலாஸ் இருக்குங்க. இப்போ பயன்படுத்துறது இல்லை, லிமிட்டாக தான் நம்ம பத்து ஃபார்முலா தான் எடுத்து பண்ணுறோம். சரிங்களா? நிறையா ஃபார்முலா எடுத்து பண்ணும்போது நமக்கு அக்யூரேட்டாக ஏபிசி ஃபுல் வின்னிங் நல்லாவே நம்ம இன்னும் நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்கலாம். அப்படிங்கும்போது அந்த ஹார்ட் ஒர்க் நாங்கள் பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய கமிட்மெண்ட் நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதை லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, சரிங்களா, ஒவ்வொரு மாதமும் எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? டெய்லியும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் டூ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டூ டி இருக்குது அப்படின்னா பொறுமையாக பாருங்கள், பொறுமையாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு ஜோடி நம்பர் எடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். சொல்லி வச்சு தான் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது எட்டு மூணு, பி போர்டில் ஆறு ரெண்டு நாலு ஜீரோ, சி போர்டில் நாலு ஜீரோ எட்டு ஒன்பது அஞ்சு. சரிங்களா? எட்டு ஒன்பது அஞ்சு ஏ போர்ட்லேயும் இருக்குது, சி போர்ட்லேயும் இருக்குது. பார்த்துக்கோங்க. நாலு ஜீரோ ரெண்டு போர்டில் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து ஜீரோ அஞ்சு அப்படின்ற பேர் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஜீரோ ஜீரோ அஞ்சு அந்த மாதிரி நாலு இருக்குது, ஜீரோ நாலு இருக்குது, ஆறு நாலு இருக்குது, எட்டு நாலு இருக்குது. பார்த்துக்கோங்க எந்த மாதிரி இருக்குன்ட்டு. இதுலேருந்து நீங்கள் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்ச ஒரு பேர் கண்டுபிடிங்க. ஏன்னா சிங்கிள் போர்டு எடுக்கிறது தனி ஃபார்முலா, ஏபிபிசிஎஸ்சி எடுக்கிறது தனி ஃபார்முலா, ஆல் போர்டுக்கு தனி ஃபார்முலா. மெயினாக மூணு தனி ஃபார்முலாவில் தான் நம்ம அதை மூணையும் எடுக்கிறோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் நம்ம தனியாக ஒரு ஆறு ஃபார்முலா யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் நீங்களும் அதை இது பண்ணி பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம இன்றைக்கி கொடுத்த மாதிரியே தாங்க. சரிங்களா? இன்றைக்கி ஒரு guessing கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணுங்கள். சரிங்களா? எட்டாம் தேதி கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணுங்கள். எப்பயுமே ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருந்தாலும் நான் ரெண்டு நம்பர் மார்க் பண்ணுறேன். ஏன்னா கண்டிப்பாக இதில் ரெண்டு நம்பருமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஜீரோ அந்த மாதிரி வருதுங்க. ஸோ இந்த மாதிரி நம்பர் போகலாம். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் இருக்கட்டும். மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு ஒன்று ஜீரோ அஞ்சு ரெண்டு அஞ்சு. சரிங்களா? இதெல்லாம் ஒரே பேர். ஒன்று நாலு நாலு எட்டு ஆறு ஆறு எட்டு எட்டு ஏழு ஏழு ஜீரோ ஒன்பதுங்க. ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று எட்டு ஆறு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ரெண்டு நாள் நமக்கு மிஸ் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு இதில் இருக்க எல்லாமே நமக்கு பாஸ் ஆகும். த்ரீ நமக்கு வின்னிங் வரும், பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன்னாக நான் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று தான் அதிகப்படியான கணக்கில் போகிறேங்க. ஜீரோ ஒன்று அதிகப்படியான கணக்கில் போகிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாம் நம்பர் சப்போர்ட்டு கொடுக்குறோம். இந்த ஒன்று எட்டு அப்படின்ற நம்பர் என்னன்றதை தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க ஒரு அஞ்சாறு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நேற்று வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருப்போம். சரிங்களா? பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கும் ஒரு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு ஃபேவர் தான் கேட்குறோம். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு அன்பான வேண்டுகோள் தான். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அதை பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறதா தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அது எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். அது வந்து இன்னும் நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கம்மியாக எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுவோங்க. அதிலேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் நீங்கள் எடுக்கணும். அஞ்சு செட் ஆஃப் நம்பர் வந்து two D and three D எடுக்கணும். எவ்வளோ கிடைக்குதோ எடுங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எம்சி guessing கொடுப்போம். அதோட மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணிங்கன்னா த்ரீ டி தேர்ட்டி தூக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமாக தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்ஏ சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று இரநூ ஜீரோ இருபத்தி ஒன்றுங்க. சரிங்களா? ஜீரோ இருபத்தி ஒன்று ஜீரோ எண்பத்தி ஒன்று அந்த இரநூத்தி பத்து ரெண்டு நாளாக கொடுத்துட்ருக்கோம். அந்த பேர் தான் வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு இரநூத்தி ரெண்டு. இப்போ தாங்க இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அடிச்சிச்சு. மீண்டும் அந்த பேர் வருது, கண்ணு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு இரநூத்தி ஐம்பது, ஜீரோ ஐம்பத்தி ஒன்று, ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, இதெல்லாம் ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் டாப் மோஸ்ட் ஃபார்முலா நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு நூற்றி நாற்பத்தெட்டு எட்நூற்றி பதினாலு, இது எழுநூற்றி பதினாலு ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. சரிங்களா? பாருங்கள், ஒரு முக்கியமான நம்பர். இதில் வந்து முக்கியமான நம்பர் என்னன்றதை நம்ம மார்க் பண்ணி அண்டர்லைனும் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஜீரோ ஜீரோ ஒன்பது. சரிங்களா? இப்போ தான் நாற்பத்தி ஏழு அடிச்சது, மீண்டும் ஒரு நாற்பத்தி ஏழு வருது. எழுபத்தி நாலு அடிச்சிச்சு, ஒரு நாற்பத்தேழு வருது. அதேமாதிரி ஆறு ஜீரோ ஆறு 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 பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று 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 நாலு. சரிங்களா? ஆறு ஜீரோ ஆறு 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 ஏழு ஒன்று ஒன்று நாலு ஒன்று ஒன்று ஆறு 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 நாலு. புரியுதுங்களா? ஆறு ஆறில் மட்டும் ஒரு மூணு பேர் வந்திருக்கு. சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்காங்க. அடுத்து இது ஃபாலோயிங் நம்பர் தான். சரிங்களா? அறநூற்றி பன்னெண்டும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தாங்க. சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, அடுத்தது நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன் தெரியும். அதில் வந்து ஒரு நாலு ஒன்று நம்ம மேலே கொடுக்கல, ஒன்று நாலுன்னு கொடுத்துருக்கோம். நாலு ஒன்று பயன்படுத்துங்க. எட்நூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி ஆறு, ஜீரோ தொண்ணூற்றேழு, ஏழு ஏழு ரெண்டுங்க. ஏழு ஏழு பேரில் பார்த்துக்கோங்க. ரெண்டு நாளாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கீழே போயிடுச்சு. ஏழு ஏழு ரெண்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? எம்சி கிருஷ்ணனோட மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி வின் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.